இணையத்தின் வழி இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் கோவில்பட்டி ER பிரதர்ஸின் ESAKKIRAJA UNIFORM SERVICE மற்றும் ட்ரைனிங் அகாடமியின் வணக்கங்கள். எவ்வளோ பேருக்கு யூனிஃபார்ம் சர்வீஸில் வேலை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுற எல்லாருக்குமே நமது அகாடமியில் தமிழக காவல்துறை தேர்வு, மத்திய காவல்துறை தேர்வு, இந்திய இராணுவம், SSC GD, RPF, Agnipath போன்ற பல தேர்வுகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுதுங்க. எழுத்து தேர்வு, உடல் தகுதி தேர்வு, நேர்முக தேர்வு மற்றும் அனைத்து விதமான பயிற்சிகள் நம்ம அகாடமியில் வழங்கப்படுதுங்க. சிறப்பான அகாடமி அப்படின்னாலே என்ன இருக்கணுங்க? அதிகபட்சமாக நல்லா படிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கணும், விளையாட்டு மைதானங்கள் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நல்ல உணவுகளும் விடுதி வசதிகளும் இருக்கணும். அது எல்லாமே இருபாலருக்கும் தனித்தனி முறையில் இருக்குது. குறிப்பாக நல்ல படிப்பதற்கான வகுப்பறைகள் ரொம்பவே அழகாக அற்புதமான ஆசிரியர்கள் மூலமாக பயிற்சிகள் வழங்கப்படுதுங்க. நமது அகாடமியுடைய கிளை பழனி நகரத்தில் இருக்குது. அதையும் தாண்டி கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய நமது ER பிரதர்ஸின் ESAKKIRAJA UNIFORM SERVICE மற்றும் ட்ரைனிங் அகாடமியோட சிறப்பு என்ன அப்படின்னு யோசிக்கும் போது, கதிரேசன் மலையில் ஊருக்கு வெளியில் ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில் மலையினுடைய அடிப்பகுதியில் அழகான முறையில் இயற்கை காற்றோட்டத்தோட ரொம்பவே அழகாக பல நேரங்களில் இயற்கையோட சூழல் ஒத்து போகிற மாதிரி நல்ல விளையாட்டு மைதானமும், அதை தாண்டி பயிற்சிக்கான நல்ல ஒரு மனநிலை ஏற்படக்கூடிய ஒரு அமைதியான ஒரு இடமாகவும் நம்ம அகாடமி இப்போது திகழ்ந்துக்கிட்டு இருக்குங்க. குறிப்பாக இங்கே வரக்கூடிய பலருடைய எண்ணங்கள் உயர்வான எண்ணங்களாக இருப்பதற்கான அடிப்படையான காரணமே ER பிரதர்ஸின் ESAKKIRAJA UNIFORM SERVICE அப்படிங்கிற அந்த பேர், ESAKKIRAJA அப்படிங்கிற அந்த மணிமகுடத்தை மீண்டும் நாங்கள் வந்து உயர்த்தணும். அந்த பணியில் அவர் செய்ததை தாண்டி நாங்களும் சிறப்பான பணியை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுல இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவிகள் தன்னுடைய திறமையையும் தன்னுடைய அறிவையும் தன்னுடைய உடல் தகுதியையும் உள்ளத்தினுடைய ஆற்றலையும் வலுப்படுத்தும் விதமாக நம்முடைய அகாடமியில் பல செயல்பாடுகள் நடைபெறுதுங்க. இப்பொழுது நமது அகாடமி இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு உடல் தகுதி தேர்வு பயிற்சி நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் தமிழக காவல் சார்பு ஆய்வாளர் தேர்விற்கும் RPF தேர்விற்கும் மாணவர் சேர்க்கை நடைபெறுதுங்க. அட்மிஷன் தொடர்புக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றிகளுடன் ER பிரதர்ஸின் ESAKKIRAJA UNIFORM SERVICE மற்றும் ட்ரைனிங் அகாடமி, கோவில்பட்டி.